செய்கிறவர்களை தாங்குங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பக்தர் சொன்னது போல, போ, இல்லையேல் அனுப்பு. ஏதாவது ஒன்று செய்வோம், போவோம், இல்லை என்றால் அதை செய்கிற மக்களை தாங்குவோம். இப்படிப்பட்ட தெய்வ மனிதர்களுக்காக ஜெபியுங்கள். நம்முடைய தமிழகத்திலே ஆண்டவர் அநேக மக்கள் எழுப்பியிருக்கிறார். நன்றி சொல்லுவோம் அந்த மக்களுக்காக. அவளுக்கு எவ்வளவு போராட்டம், பல முனை பல முறை. இந்த காலையில கூட ஒரு ஊழியரோடு பேசி கொண்டிருந்தேன். அவர் திருச்சபையில ஏராளமான போராட்டம், எதிர்ப்பாளர்கள் உச்ச நீதிமன்றம் வரை போயிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்திலும் அந்த ஊழியருக்கு சாதகமான தீர்ப்பு. ஆனாலும் இன்னும் அவர்கள் ஓயவில்லை. இன்னும் எப்படியெல்லாம் அவருக்கு உபத்திரம் தர முடியுமோ அத்தனை உபத்திரம் கொடுத்து கொண்டிருக்கிற மக்கள் ஏராளம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, திருப்தியுள்ளோர் வாழ்க்கை வேண்டாம். நான், எனது, என் மனைவி, என் குடும்பம், என் பிள்ளைகள், அந்த வாழ்க்கை வேண்டாம். எப்படியாகிலும் அன்பானவர்களே, ஒரு யோசுவாவின் சந்ததியை உருவாக்க ஜெபிப்போம். அடுத்து இன்னொரு கூட்டத்தை தேவன் தெரிந்து கொண்டார். அது யோசுவாவின் சந்ததி. அதனுடைய நோக்கம் என்னவென்றால், மோசஸ் ஸ்டார்டட், ஜோஷுவா கம்ப்ளீட்டட். மோசே ஆரம்பித்த ஒன்றை நீங்களும் நானும் முடிக்கும்படியாகத்தான் தேவன் விரும்புகிறார். அந்த வார்த்தை சொல்லுகிறேன். இந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது: சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்பட வேண்டும். மோசே ஆரம்பித்தார், அதை யோசுவா முடித்தார். அதற்காகத்தான் திட்டங்கள், தீர்மானங்கள், நோக்கங்கள் எல்லாமே. அன்பானவர்களே, மோசே ஆரம்பித்ததை யோசுவா வெற்றியோடு முடித்தான். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே ஜனங்களை கொண்டு போய் சேர்த்தார். அன்பு தேவ ஊழியர்களே, அன்பு தேவ பிள்ளைகள், ஒருவேளை நம்முடைய கடந்த காலத்துல வாழ்ந்த பரிசுத்தவான்கள் அன்பாலே செய்ய முடியாதவற்றை நிகழ்காலத்தில் இருக்கிற ஊழியர்கள் செய்ய முடியும். நன்றாக யோசித்து பாருங்கள். கடந்த மோசே சாதிக்க முடியாத ஒன்றை யோசுவா சாதித்தார். எனவேதான் சொன்னேன், யோசுவாவின் சந்ததிகளாய், யோசுவாக்களை உருவாக்குகிற மக்களாய் நாம் இருப்போம். அதாவது தோல்விகள் இருந்தது, மோசேயின் வாழ்க்கை ஊழியத்திலே தோல்விகள் இருந்தது. ஆனால் அந்த தோல்விகளை யோசுவாவின் காலத்திலே கர்த்தர் வெற்றியாய் மாறப்படினார். அதை குறித்த செய்திகளை கவனமாய் கேளுங்கள். இது ஒரு கம்பாரிசன், குற்றப்படுத்துவதற்கு அல்ல. ஒருவேளை நமக்கு முன்பாக இருந்தவர்கள், உங்கள் போதக பிதாக்கள், உங்களை வளர்த்தவர்கள், ஒருவேளை அன்பர்களே சாதிக்க முடியாத ஒன்றை நீங்கள் சாதிக்க முடியும். அது குற்றப்படுத்துவல்ல. அவர்களுக்கு தேவன் கொடுத்த திட்டம், அவர்களுக்கு தேவன் கொடுத்த தீர்மானம், அவர்களுக்கு தேவன் கொடுத்த ஊழியம், தி கம்ப்ளீட்டட். ஆனால் அந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த தேவன் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். திரும்ப சொல்லுகிறேன், ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான அழைப்பு, ஒவ்வொருக்கும் வித்தியாச சபை சரித்திரத்தை வாசிக்கும் போது ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான அழைப்புகளை தேவன் கொடுத்திருக்கிறார். தேச சபை சரித்திரத்துல ஒருவருக்கு மொழி